திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகம் பத்தி தான் பார்க்க போறோம். திருச்சதகம், சதகம் அப்படின்னா 100. திருச்சதகம் 100 பாடல்களின் தொகுப்பு. திருச்சதகத்துல 10 தலைப்புகள் இருக்கு. ஒவ்வொரு தலைப்புக்கும் 10 பாடல்கள் வீதம் மொத்தம் 100 பாடல்கள். இந்த 100 பாடல்களும் இறைவனின் பெருமைகளையும் பக்தியின் ஆழத்தையும் ஆன்மீக ஞானத்தையும் வெளிப்படுத்துது. இந்த திருச்சதகத்தின் முதல் தலைப்பு மெய் உணர்தல். மெய் உணர்தல் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். மெய் அப்படின்னா உண்மை, உண்மைய உணர்றது. மெய் உணர்தல் அப்படிங்கிறது அறிவு ரீதியான புரிதல் இல்லை, உள்ளுணர்வால உண்மையை உணர்ந்து அதற்கேற்ற மாதிரி வாழ்றத குறிக்குது. பல நேரங்கள்ல நம்ம நிலையற்ற விஷயங்கள் தான் நிலையானதா கருதி அதுலேயே நம்ம ஈடுபடுத்திக் கொள்கிறோம். அதுக்காகவே வாழ்றோம், அதுக்காகவே ஓடுறோம். அப்போ எது உண்மை எது பொய் அப்படின்னு முதல்ல நமக்கு தெரியணும். அந்த அறியாமை நீங்கணும். அப்படி நீங்கினாத்தான் எது மெய் எது பொய் அப்படிங்கிறது நமக்கு புலப்படும். அப்படி புலப்படும் போதுதான் நம்ம அந்த உண்மைய உணர முடியும். அதுவரை மெய் பொய்யாகவும் பொய் மெய்யாகவும் தான் தெரியும். மெய் உணர்தல் அப்படிங்கிறது உள் உணர்வால உணர்றது. ரமண மகரிஷி சொல்லுவார், நான் யார் என்ற கேள்வியை நமக்குள்ள கேட்டு தெளிகிறது தான் மெய் உணர்வு. இது ஆன்மாவை உள்ளுணர்வால அறியறத குறிக்குது. யார் என்ன சொன்னாலும் அதுதான் உண்மைன்னு ஏத்துக்காம உண்மை எது அப்படின்னு ஆராயணும் அப்படின்னு சொல்றாரு. மெய் உணர்தல் அப்படின்னு திருக்குறள்ல ஒரு அதிகாரமே இருக்கு. பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளால நாம் மானா பிறப்பு. அதாவது நிலையில்லாதவற்றை நிலையானவை என்று தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால இழிவான பிறப்பு தான் வரும். இதுதான் பொருள். நிலையில்லாத ஒன்றுக்காக வாழ்நாள் முழுதும் போராடிக்கிட்டே இருக்கிறது முட்டாள்தனம். அது நம்ம மேலும் மேலும் இழிவுபடுத்திக்கிட்டே தான் போகும். பணம், பொருள், வசதி, வீடு, வாசல், சொந்தம், பந்தம், அழகு, இளமை, இது எல்லாமே நிலையில்லாத ஒன்று. இது எல்லாம் நிலையானது இல்லை அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா உண்மையிலே இது நிலையில்லாதது அப்படின்றத உணர்றது தான் மெய் உணர்வு. இத நம்ம உணர்ந்துட்டா இன்பம் துன்பம் இது ரெண்டையும் சமமா பாவிக்கலாம்.
அது நிலையானது, இது நிலையானது அப்படின்னு அல்லாடிக்கிட்டே இருக்கிற நம்மளே நிலையானவர்களா அப்படின்னா இல்ல. இந்த உண்மையை உணர்றது தான் மெய் உணர்வு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.